எப்பா ராசா, வண்டியை நிப்பாட்டுப்பா.
என்ன பாட்டியோ, என்னாச்சு? கடைக்கு ஏதாவது போகணுமா? ஏன் வண்டியை நிப்பாட்டுறீவ?
இல்ல இல்லப்பா, கடைக்கெல்லாம் போத்தாவல, உன் வீட்டுல இறக்கி விட்டுரு.
என்னம்மா என்ன சொல்றீங்க? என் வீட்லயே இறக்கி விடுவா? என்னாச்சுமா?
பிறவு என்ன, இனிமே நீங்க தான் என்ன வச்சு சோறு போடணும்.
எம்மா காலையிலே என்னம்மா இதெல்லாம்? என்ன பஞ்சாயத்துன்னு ஒழுங்கா சொல்லுமா, விவரமா புரியும்படியா.
என்னத்தப்பா சொல்ல, என்ன சொல்ல? என் மருமவக்காரி என்ன வீட்டை விட அடிச்சு பருத்திட்டா.
ஐயோ என்னம்மா ஆச்சு? என்ன சண்டை உங்களுக்குள்ள? நல்லா தானம்மா இருந்தீங்க. போன வாரம் தானம்மா என் நண்பன் ஊருக்கு போனா. இப்படி என் நண்பன் இல்லாத நேரமா பார்த்து நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டா அவன் மனசு தானம்மா கஷ்டப்படும். நான் வேணா வந்து லதா கிட்ட பேசவா?
நீ லதா கிட்டயும் பேச தேவையில்ல, எவகிட்டயும் பேச தேவையில்ல. சண்டையே உங்களால தான்.
ஆ என்னம்மா சொல்றீங்க? சண்டையே எங்களால தானா? ஐயோ கடவுளே, என்ன இதெல்லாம்? என்னம்மா சொல்றீங்க? கொஞ்சம் விவரமா சொல்லுங்கம்மா.
இங்க பார்த்தல என் துணிய நல்லா வெறுநாய் பிடிச்சி கொதறின மாதிரி இருக்கு. அங்கங்க ஒட்டு போட்டு வச்சுக்கிறாயா உன் பொண்டாட்டி. அவகிட்ட தான் எடுத்துட்டு போய் கொடுத்தேன். இந்த புடவையோட விலை 10,000 ரூபாய். என் மவன் எனக்காக ஆசாசியா வெளிநாட்டுல இருந்து வாங்கின்னு வந்தான். எப்படி பிச்சு பிச்சு கொதறி வச்சிருக்கா பாரு. ஜாக்கெட்டை தைக்க சொன்னா எப்படி தைச்சு வச்சிருக்கா பாரு. இதை போட்டு நீ வீட்டுக்கு போனா என் மருமவக்காரி வீட்டை விட்டு வெளியே போன அடிச்சு பத்துறாயா. அவ ஒரு கிராக்கி பண்ணிப்பா, ஏமாத்து பேர்வி, அவகிட்ட எல்லாம் கொடுக்காதன்னு என் மருமவக்காரி அப்பவே சொன்னா. நான் தான் ராசாக்கு பொண்டாட்டி நல்லவளா இருப்பாளேன்னு உன்னை நம்பிதாயா கொடுத்தேன். அதெல்லாம் முடியாது, மரியாதையா என் 10,000 ரூபாய் எடுத்து வை, இல்லைன்னா உன் வண்டியை கொடுத்துட்டு போ.
ஐயோ அம்மா, நான் அவகிட்ட விசாரிக்கிறேம்மா என்னாச்சு ஏதாச்சுன்னு. அவ அப்படிலாம் பண்ண மாட்டாம்மா, நான் திருப்பி கொடுத்துட்றேம்மா, இருங்கம்மா, இது உங்க புடவையாவே இருக்காது.
ஆமா ராசா, ஆமா, நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். இது என் புடவையே கிடையாது, என் மருமவக்காரி புடவையும் நான் தான் அவகிட்ட நல்லா தப்பா நல்லா தப்பா அப்படின்னு சொல்லி வாங்கின்னு போய் கொடுத்தா அதை என்ன பண்ணா தெரியுமா? என் மருமவக்காரி வேணா வேணான்னு கூட நான் கேட்காம எடுத்துட்டு போய் அவகிட்ட தான் கொடுத்தேன், நல்லா தப்பான்னு சொல்லி கொடுத்தேன். என்ன மாதிரி ஏதாவது கொதறி கொதறி புடவைய கொடுத்தா கூட பரவாயில்ல, எதையாவது ஒன்றத்தை கட்டிக்கலாம். அதான் கூட இல்லை, வெறும் ஜாக்கெட் பிட்டை தூக்கி கொடுக்குறா ராசா. இதை நான் என்ன பண்ண முடியும் சொல்லு, நீயே சொல்லு பாப்பா.
எம்மா எம்மா இருமா, நான் என்னன்னு பாக்குறேம்மா, ஒரு நிமிஷம் இருமா, நான் வீட்டுல போய் என்னன்னு பார்த்துட்டு வந்து உன்கிட்ட சொல்றேன்.
நீ என்னன்னு பாக்குறதுல அப்படி இருக்கட்டும், இப்போதைக்கு வண்டியை விட்டு போ, இல்லைன்னா அவ்வளவுதான். என் மருமவக்காரி என்ன அடிச்சு பத்திட்டா, இல்லைன்னா நீ தான் வச்சுன்னு சோறு பண்ணும்.
நீ போய் இருக்கட்டும் அந்த நாலு முடிக்கு, அந்த நாலு முடி நாலு நேரம் பிச்சை கடாசிறனா இல்லையான்னு பாரு. அப்பல இருந்து சொல்லின்னு இருக்க, எந்த தொழிலும் செய்யாத புள்ளைய மட்டும் பார்த்துட்டு கம்முன்னு வீட்டோட அடங்கி இருன்னு இருக்காளா அவ? நம்ம சொல்றது எதையும் கேட்கறது இல்ல, அவதான் பெரிய அறிவாளி மாதிரி பேசுறது. இந்த கிழவி என்ன நம்மள முறைச்சி முறைச்சி பாக்குது. ஐயோ கடவுளே, ஊர்ல ஒரு கிழவிய விட்டு வைக்கல போல, இவளுக்கு இருக்கு இன்னைக்கு.
ஏப்பா ராசா, நீ அந்த வசந்தி வீட்டில் தானே இருக்க?
என்னது, நான் வசந்தி வீட்டுல இருக்கேனா? பாட்டியோ, என்ன பாட்டியோ சொல்றீங்க? உங்களுக்கு யார் வேணும்? நானே வசந்தி வீட்டுலலாம் இல்ல, வசந்தியோட புருஷன்.
என்னது, நீ தான் அந்த வசந்தியோட புருஷனா? ஏன்பா உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவு இல்ல? கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, போய் எங்கேயாச்சும் உழைச்சு சம்பாதிக்கலாம்ல. இப்படி எதுக்கு ஊர் அடிச்சு உடையில போடுறீங்க?
ச்சே, முன்னாடி வந்த பொம்பளையே பரவாயில்ல பலியே, வண்டியை புடுங்கினாலும் கொஞ்சம் நாகரிகமா பேசுச்சு. ஏமா இவ்வளோ வயசாகுது, எங்கேயாவது கொஞ்சமாவது நாகரிகமா பேசுறியா? இப்படி வாய்க்கு வந்ததை அநாகரிகமா பேசுறியேமா.
யாரு, நான் அநாகரிகமா பேசுறேனா? உன் பொண்டாட்டி என்ன பண்ணா தெரியுமா?
பொண்டாட்டியா? அப்ப வில்லங்கமா தான் எதையோ பண்ணிருப்பான். இந்த கிழவி இவ்வளோ கோவப்படுதுன்னா கண்டிப்பா ஏதோ பண்ணிருப்பான். ஏமா என்னாச்சு?
ஏப்பா, ஜாக்கெட் தச்சு தரேன் ஜாக்கெட் தச்சு தரேன்னு சொல்லி ரெண்டு ஐட்டமா 150 ரூபா 150 ரூபா வாங்கினாப்பா.
என்னம்மா ஆச்சு? உங்களுக்கும் ஏதாவது தப்பு தப்பா தச்சு கொடுத்துட்டாளா?
ஐயோ, தப்பாலாம் தச்சு கொடுக்கலப்பா, அளவுலாம் கரெக்டா ஃபிட்டா தச்சு கொடுத்துருந்தாப்பா, எல்லாமே கரெக்டா தான்ப்பா இருந்துச்சு.
அப்புறம் என்ன பாட்டியோ?
ஏப்பா, அது ஏன் ஜாக்கெட்டே கிடையாதுப்பா, ஏதோ பக்கத்து தெருவில் இருக்கவளோட ஜாக்கெட் தச்சு கொடுத்துட்டா போல. அவ என் வீட்டுக்கு முன்னாடி வந்து அவ்வளோ கேள்வி கேட்கறா, விளக்குமாறு பிஞ்சிரும் அப்படி இப்படி வீட்டு வாசல்ல வந்து அவ்வளோ கேள்வி கேட்டு போறாப்பா. எனக்கு இதெல்லாம் தேவையா? நீ தாண்டி என் துணியை திருடி இருப்ப, நீ தாண்டி அது பண்ணிருப்ப இது பண்ணிருப்ப அப்படி இப்படின்னு ஒரே பேச்சு. நான் போய் உன் பொண்டாட்டியை கேட்டா என்ன சொல்றா? அதெல்லாம் இல்லை அப்படி இப்படின்னு மழுப்புறாப்பா.
ஏம்மா அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்? நான் போய் என் பொண்டாட்டியை கேட்கறேம்மா, தயவு செஞ்சு நவருங்க. ஆளாளுக்கு இப்படி பேசினா நான் என்னத்த பண்ணேன்? பாட்டியோ என்னாச்சு பாட்டியோ, ஏதாச்சும் பிரச்சனையா?
பேராண்டி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ வீட்டுக்கு போ, நான் பின்னாடியே வாரேன்.
ஜாக்கிரதை.
கையில என்ன வச்சிருக்க? இப்படி கொடு, நான் ஒரு ஜாக்கெட் கழிச்சுக்கிறேன், இன்னொரு ஜாக்கெட்டுக்கு வாங்கி வை பணத்தை, சாயந்தரம் வீட்டுக்கு வருவேன்.
ஐயோ அம்மா, மறுபடி வேற வீட்டுக்கு வருவியா? சின்ன பொண்ணு இதெல்லாம் தேவையா? சின்ன பொண்ணு இதெல்லாம் இன்னொரு நாள் பாத்துக்கலாமே, அம்மா வந்துட்டு அவ்வளவுதான்.
ஏங்க சும்மா அம்மா அம்மான்னாதீங்க. உங்க அம்மா வரத்துக்காட்டி எல்லாம் பண்ணிடலாம். நீங்க வரத்துக்குள்ள trending கே முடிஞ்சிடும். அப்புறம் வாங்க. ஏங்க நான் ரொம்ப வெயிட்டா இருக்கேனா?
இல்லம்மா இல்ல, சீக்கிரமா முடி கொஞ்சம்.
ஏங்க ஏங்க
வாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா,
ஏங்க என்னங்க நீங்க டைமிங்கை மிஸ் பண்றீங்க எப்ப பார்த்தாலும். நான் சொல்றப்ப தூக்குங்க என்ன? ஆ இப்ப தூக்குங்க. மஜவா இனிக்கிறிய பஞ்சு மிட்டாயா?
மஜாவா இனிக்கிறிய பஞ்சு மிட்டாயா.
ஆமா.
ஐயோ அம்மா,
ஆ ஐயோ அம்மா இடு உழுவ. ஏங்க ஏங்க கீழே போட்டீங்க?
ஏ வளர்ந்துகிட்ட மாடே, வளர்ந்துகிட்ட மாடே, இங்க வந்து என்ன பண்ணின்னு இருக்க? அங்க வெளியே பாத்திரத்தெல்லாம் நாய் நக்கின்னு இருக்கு, பாத்திரத்தை தொலைக்க போட சொன்னா இங்க வந்து என்ன பண்ணின்னு இருக்க?
எத்தி வந்துட்டீங்களா தீ? வாங்க வாங்க. பாத்திரம் விளக்கு தான் தண்ணி பிடிக்கலான்னு வந்தேன். பக்கெட்ல தண்ணி பிடிச்சின்னு போய் தானே பாத்திரம் தொலைக்க முடியும்.
எது இந்த வாட்டர் கேன்ல புடிச்சுன்னு போய் நீ பாத்திரம் விளக்க போற?
எத்தே, ஆமா அத்தே, என்னத்தே நீங்க பேசுறீங்க? தண்ணிலாம் இப்போ தங்க மாதிரி அத்தே. இப்போ திராப்புல பாத்துக்கினா தான் அத்தே வர ஜென்ரேஷன் நல்லா இருக்க முடியும். ஒரு கூறு இல்லை அத்தே உங்களுக்கு.
என்னது, ஒரு கூறு இல்லையா? பாத்தியாடா உன் பொண்டாட்டிய, நீ இருக்கக்குள்ளேயே என்னை எப்படி பேசுறா பாரு.
ஏங்க அத்தே, இது செத்த புடிங்க. எத்த புடிங்களாம்.
ஏப்பா. ஆ, டேய் வர்கீஸே, இவ என்ன காரியம் பண்றா பாருடா.
சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு இப்படி எல்லாம் பண்ற?
ஏங்க, இந்த வாட்டர் கேன்ல காயில இருந்து வச்சு வச்சு என்னால முடியலைங்க. அதான் அத்தை கிட்ட சத்த புடிங்களான்னு கொடுத்தேன். அது தெரியாம மூஞ்சில பட்டுருச்சு. அதுக்கு என்னங்க இப்ப? நான் என்ன வேணுனேவா பண்ணேன்? வேணுனே பண்ண மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுறீங்க.
சின்ன பொண்ணு, உள்ள ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு சின்ன பொண்ணு. தேவையில்லாத வேலை எல்லாம் பண்ணின்னு இருப்ப.
எத்தே, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமே.
உன்கிட்ட தான் மனுஷ பையன் பேசுவானா?
கரெக்டு தான் அத்தே, கரெக்டு தான். மனுஷ பையன் பேச மாட்டான், கொரில்லா பையன் தான் என்கிட்ட பேசுவான். பாத்தீங்களா, உங்க புள்ள எனக்கு கல்யாணமே பண்ணிட்டு வந்திருக்காரு.
ஏ வளர்ந்து கெட்ட மாடே, என்ன சொன்ன? சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே.
எத்தே, எனக்கு ஒரு முக்கியமான வேலையா இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். பாத்திரத்தெல்லாம் விளக்கி போட்டுருங்க என்ன?
இடி உழுவ. ச்சே, இவன் என்னைக்கு வந்தாலும் அன்னைக்கு போச்சு என் நிம்மதி.
என்ன நாலு முடி ஒரே அலறலா இருக்கு?
அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, வீட்டில் கிடக்க அப்படியே ஒரே போர் அடிக்குது பார்த்துக்க, அதான் இப்படி வந்தேன்.
இல்லையே, நீ காரணம் இல்லாமலாம் இந்த பக்கம் வரமாட்டியே.
சின்ன பொண்ணு, அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, உங்கள் வீட்டில் தைக்கிறதுக்கு ஏதாவது துணி இருந்தால் கொடு. சும்மாவே கிடக்குறேன்ல, கையெல்லாம் ஒரே பரபர பரன்னு இருக்கு. எல்லா டிசைனும் தப்பேன். நீ ஏதாவது உனக்கு தைக்கணும்னா கூட.
குடு குடுன்னா என்னத்தை கொடுக்கறது? இந்த வீட்டில் தைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. என் மாமியார் வாய் தான் ஒரேடியா ஆடின்னு கிடக்குது. பேசாம அதை தச்சு போடு.
அதுவும் சரிதான், எல்லார் மாமியார் வாயும் இப்படிதான் இருக்கும் போல. எங்கள் வீட்லேயும் ஒன்று கிடக்குது அதே மாதிரி தான். சின்ன பொண்ணு, நீ புடவை கட்டினா எவ்வளோ அழகாக இருப்ப தெரியுமா? மகாலட்சுமி மாதிரி இருப்ப. நீ ஏன் புடவையே கட்ட மாட்ற? இந்த பாரு, எனக்கெல்லாம் வேலையே இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஃபேண்ட்டும் சொக்காவும் வாங்கி மாட்டிங்கன்னா யாருக்கு தான் நான் ஜாக்கெட் தைச்சு கொடுக்கறது?
இப்போ நீ ஜாக்கெட் தைக்கிறதுக்காக இப்போ நான் புடவை கட்டணும்.
ஆமாம் சின்ன பொண்ணு, நீலாம் புடவை கட்டினா எவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா? லட்சுமி அக்காவும் ஒரு கவுனை வாங்கி மாட்டிக்குது. ராணி அக்கா ஒரே புடவை தான், அதையே ரெண்டா எடுத்து வச்சுக்கின்னு அதையே மாற்றி மாற்றி கட்டின்னு இருக்கு. நான் யாருக்கு தான் என்னன்னு தைக்க?
என்ன நாலு மணிக்கு மூஞ்செல்லாம் மாறுது?
சின்ன பொண்ணு, எனக்கு ஒரே வேலையா இருக்கு பார்த்துக்க வீட்டில். நான் இன்னொரு நாள் வரேன், வரேனே. எம்மா, இந்த கிழவியா பேய் மாரி வந்து பின்ன நிக்குது. ஏ எம்மா, ஊரில் என்ன ஒரு ஆளை காணோம். யாரையாவது பிடிச்சி ட்ரெஸ் கிஸ் வாங்கி தச்சலான்னு பார்த்தா ஒரு ஆளையும் காணோம்.
யார் வீட்லயும் மீன் குழம்பு வைக்கிறாங்க போலயே. ஒரே மணமா இருக்கே. பசி நேரம் அதுவும் யார் வீட்டில் வைக்கிறாங்கன்னு தெரியலையே. மீன் குழம்பு வர வாசனையை பார்த்தா ராணி அக்கா வைக்கிற மீன் குழம்பு மாதிரி இல்லை இருக்கு. போய் பார்ப்போம். ராணி அக்கா, ராணி அக்கா. ஆ வசந்தி, இங்கதான் இருக்கும், உள்ள வா. அச்சோ, பிள்ளை வில சாப்பிட்டு இருக்காவளா? சாப்பிட்ற நேரத்துக்கு வந்துட்டேன் போலயே. சரிக்கா, நான் போயிட்டு அப்புறம் வரேன். இருக்கட்டும் வசந்தி, என்ன விஷயம் அதை சொல்லு. ஐயோ, அது ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் வந்தேன். இப்படிக்கா போயின்னு இருந்தேன் பார்த்துக்கோங்க. அப்படியே உங்கள் சாப்பாடு வாசனை அப்படியே என்ன சுண்டி இழுத்துச்சா, அதான் இங்கே என்ன சும்மா வந்து பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். அப்படியா வசந்தி, நான் வேணா ஒரு தட்டில் சோறு போட்டு கொண்டாருவா? ஐயே, எனக்கு எதுக்குக்கா சோறு? அதெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுங்கக்கா, நல்லா சாப்பிட்டு வளரட்டும். நம்மளாம் வளர்ந்துட்டோம், நம்ம இனிமேல் சாப்பிட்டு என்ன பண்ண போறோம்னு சொல்லுங்க. ஏன் வசந்தி அப்படிலாம் சொல்லுத? நம்மளும் தான் சாப்பிடணும். ஐயோ அக்கா, நான் அப்படி சொல்லலக்கா. சோறு காலம்பளை வடிச்சது அப்படியே தான் இருக்கு. குழம்பு தான் எதுவும் இல்லை. குழம்புக்கு தான் என்னடா பண்ணலான்னு பார்த்துட்டு இருந்தேன். அதான் சரி, ராணி அக்கா கையில் போட்டால் வெறும் கையோட நம்மளை திருப்பி அனுப்ப மாட்டாவ, எப்படி கொஞ்சம் சொத்தோண்டு குழம்பாச்சும் கொடுப்பாங்கன்னு தான்க்கா வந்தேன். சரி இருந்துக்கப்பா வசந்தி, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏய் சத்யா, எனக்கெல்லாம் இது வேணவே வேணாம். அம்மா எப்பயுமே நீ என்ன கேட்குறியோ அதான் செய்யுது. இந்த வீட்டில் நான் கேட்கறது எதையுமே செய்ய மாட்டேங்க, நான் சாப்பிடவே மாட்டேன். ஆ, திங்கலைன்னா போ, உன் வயிறு தான் பட்னியாக கிடந்து சாவ. எங்களுக்கு என்ன வந்துச்சு? நீ தின்ன எங்களுக்கு என்ன, நீ திங்கல எங்களுக்கு என்ன? இதோ பாரு சத்யா, எழுஞ்சேன்னு வச்சுக்கியா ஒரே சமுட்டு தான் உன் பழிச்சு காட்டுற வேலைலாம் வச்சுக்கினேன், அவ்வளோதான். ஏய் சத்யா, சோனி ரெண்டு பேரும் இப்போ திங்கல, ஆக்கந்து எல்லாத்தையும் திருப்பி தெருவில் கொட்டிட்டு வந்துருவேன். இங்க என்ன ஹோட்டல்ல வச்சு நடத்தின்னு இருக்கா? ஆள் ஆளுக்கு ஒன்று செய்யறது. இனிமே இந்த வீட்டில் ஏதாவது கேட்டு பாருங்க, எல்லாம் உங்க அப்பா கொடுக்குற செல்லம், ஆக்கிறத தான் தின்னணும். அதெல்லாம் முடியவே முடியாது. நான்லாம் திங்கவே மாட்டேன். எப்பயுமே நீங்க அவளுக்கு பிடிச்சது தான் செய்யறீங்க, நான் கேட்டது செய்ய மாட்டீங்க. மூஞ்ச பத்தியா நல்லா அப்படியே வாயை உடைச்சிருவேன். கையை காலெல்லாம் முறிச்சு கடாசினா தான் தெரியும் உங்களுக்கு. இல்லாத எத்தனை பிள்ளைங்க கஷ்டப்படுதுங்க தெரியுமா? தட்டையா கீழே போடுற. இரு, உங்க அப்பா வரட்டும், ரெண்டு பேருக்கும் இருக்கு. ரெண்டு பேரும் சோறு திங்கத்தாலே ஏஞ்சிருங்க, ஏஞ்சி உள்ள போய் படுங்க. ஒரு நாள் பட்னியா படுங்க, அப்பதான் தெரியும். இரு இரு, அப்பா வந்தோடனே ஒன்று சொல்றேன். நீ வந்து அப்பா இல்லைன்னு சொல்லிட்டு நான் அடிச்சல்லாம். ஏய் சத்யா, என்ன உனக்கு வேணுமா? எம்மா, நான் ஒண்ணுமே பண்ணல, நான் மாட்டுக்கு அம்முன்னு உட்காந்து தின்னுட்டு தான் இருந்தேன். அவ தான் சண்டையிட்டா. ஏக்கா விடுங்கக்கா, விளையாட்டு பிள்ளைங்க. அதுக்கு இல்ல வசந்தி, நீ ஏன் பாக்குறல? ஒரு நாள் விடாத சண்டை, டெய்லி சண்டை தான் வசந்தி. ஆள் ஆள் ஒருத்தி கேட்குறா, இவ என்ன கேட்குறான்னு பார்த்துட்டு இருந்து அதை கேட்க மாட்டா. அது எனக்கு வேணே வேணாம், வேற வேணும்னு கேட்குறா. நான் என்னத்தை தான் செய்ய சொல்லு? எனக்கு என்ன 10 கையா இருக்கு? சரி விடுங்கக்கா, சின்ன பிள்ளைவ அப்படிதானே இருக்குங்க. இது பாரு வசந்தி, செஞ்சது அத்தனையும் வேஸ்ட் ஆகிடும் போல. தோ நைட் ஆயிடுச்சு. அவங்க அப்பா வரத்துக்குள்ள இவளுக்கு போய் இப்படியே போட்டு போய் தூங்கிடுவாளுங்க. அவர் வரக்குள்ளே ஏதாவது சாப்பிட்டு வந்துட்டேன்னுவாரு. இது ஃபுல்லாக வேஸ்ட்டாக தான் போகும். அக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கக்கா, எல்லாத்தையும் நான் சாப்பிட்றேன். நீங்கள் ஏன் வீணாக போகுதுன்னு கவலைப்படுறீங்க?
சத்யா எவ்வளோ சூப்பரா இருக்கு, இதையே பிடிக்கலாம்னு சொல்லிட்டு போறான் அந்த சோனி. அக்கா சூப்பரா இருக்குக்கா, பேசாம நீ ஒரு ஹோட்டல் திறந்துருக்கா. சூப்பரா இருக்குக்கா. என்ன சத்யா உனக்கு பிடிக்கலையா? அத்தை இல்ல இல்ல எனக்கு பிடிச்சிருக்கு, நான் சாப்பிட போறேன். அக்கா செம்ம டேஸ்டா இருக்குக்கா, சூப்பரா இருக்குக்கா குழம்பு. சரி சரி வசந்தி, போய் கை கழுவிக்கோ. என்னது கை கழுவுறதா? கை கழுவுறதுன்ற பேச்சுக்கே இடம் இல்லைக்கா இந்த வசந்தி வரலாற்றுல. சரிக்கா டைம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். என்ன வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்ற குழம்பே கொடுக்க மாட்டேறவ. பேசாம நம்மளே கேட்டுற வேண்டியதுதான். இரு சத்த நேரம் பொறுத்து பார்ப்போம், கூப்பிடுறாங்களா என்னன்னு மறந்துட்டு இருப்பாவ. வசந்தி வசந்தி எப்பா கூப்பிட்டாவ. நல்ல வேலை எங்கேருந்து நம்மளே போய் வழியை கேட்கணுமோ என்னமோ நினைச்சேன். இப்படிலாம் கேட்டு வாங்கி தின்ற பழக்கம்லாம் நமக்கு இல்லை. அவங்களே கொடுக்குறாங்க, வாங்கிப்போம். ஆ அக்கா, ராணி அக்கா சொல்லுங்கக்கா. வசந்தி தட்டை வச்சுட்டு போமா. தட்டை வச்சுட்டு போமா. என்னங்கக்கா? ஏக்கா நான் வீட்டுக்கு போகிற வரைக்கும் சியானாவும் வெளியே உட்காந்துட்டு இருப்பாக்கா, அந்த குழம்பை மட்டும் எடுத்துக்கிறேன். எப்பா, புடுங்கிறதுக்குள்ள ஓடி விடுவோம். சியானா சியானா சியானா, என்ன சியானா உறங்கிட்டு இருக்கியா இன்னும்? எலும்பு சியானா. எம்மா எம்மா நான் உறங்கி இல்லம்மா, உறங்கி இல்ல, எல்லா வேலையும் செஞ்சுட்டேம்மா. சரி சரி சியானா, இப்ப எதுக்கு பேய பார்த்த மாதிரி பயப்படுற? எம்மா அது வந்து எம்மா. சியானா படபடன்னு வா, அம்மா சொல்றது கேளுங்க வா. ஐயோ என் பொண்ணு சியானாவா இது? இவ்வளோ அழகா இருக்கா. சியானா அம்மைய பாத்தியா? உனக்காக கஷ்டப்பட்டு நைட்டு முழுக்க கண் முழிச்சு தச்சேன் சியானா.
எம்மா எனக்கு இது பிடிக்கவே இல்லம்மா, அவுத்துடவா?
கஷ்டப்பட்டு போட்டு விட்டா ஆக்கோ போற. சியானா நான் சொல்றது கேட்கல, மூஞ்சி பிடிச்சி உராசி விடுவேன்.
எம்மா ஒரே கச கசன்னு இருக்குமா.
ஏன்னா உன்னாட்ட பிள்ளைங்களா அப்பா அம்மா சொல்றது கேட்கல, நீ மட்டும் தான் சியானா சொல்றது கேட்காம இந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருக்க. ஏ எப்பப்பா இந்த காலத்து பிள்ளைங்களாம் எப்படி இருக்குங்க, பெத்தவங்க பேச்சா கேக்குதுங்க, நல்லா சிறுசிலே விளைஞ்சு போய் நிக்குவ. சியானா அம்மா என்ன சொல்லுதுன்னா அப்படியே செய்யணும் என்ன?
எம்மா.
சியானா என்ன கோவத்தை கிளப்பாத, எம்மா எம்மான்னு கூட்டு நின்று அடிச்சு பத்திருவேன். ஆ சியானா ஆடு ஆடு, அம்மா சொல்லி கொடுத்த மாதிரி ஆடு. ஏன்னா என்ன சியானா அப்படியே அசையாம சிலை மாதிரி நேத்து பிறந்த பொண்ணு அந்த ஜில்லு, அவ ஆடுறா, நீ ஆட மாட்ற. ஐயோ, ஒண்ணுன்னா வச்சுக்கிட்டு என்னதான் பண்றது? சியானா, இப்ப ஆடுறியா இல்லையா?
எம்மா, நான் ஆடையே இல்லை.
சேனா, அம்மா உள்ள வாட்டர் கேன்ல ஓட்ட போட்டு வச்சிருக்கேன் பாரு, அது எடுத்துட்டு வா போ. ஆ சேனா ஆடு.
எம்மா வேணாமே.
சேனா ஆடு, சேனா வாட்டர் can அமுக்கு. ஆ சேனா, சேனா என்ன பண்ற சேனா? மேல வாட்டர் கேனை புடிச்சு ஆடு சேனா.
எம்மா வேணாம், எனக்கு குளிரும்.
ஆமா, இப்பதான் உனக்கு குளிர்தாக்கும். கஷ்டப்பட்டு தைச்சிருக்கேன் சியானா. அட்லீஸ்ட் சும்மாவாவது நில்லு சியானா. அப்படியே உன்னை சுத்தி சுத்தி எடுத்து விளம்பரமாவது பண்றேன். நண்பர்களே, இங்க பாத்தீங்களா அந்த ட்ரெஸ்ஸை? இதை நானே தயாரிச்ச மக்களே. என் கையால நைட்டு ஃபுல்லா உட்காந்து தைச்சேன். உங்களுக்கும் இந்த மாதிரி வேணும்னா நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்புறம் எந்தெந்த டிசைன் வேணுமோ அதை நீங்க என்ன சொன்னாலும் சரி, ஒரு சின்ன ஃபோட்டோ எடுத்து கொடுத்தா கூட அதே டிசைன்லேயே அப்படியே நான் தைச்சிருவேன். அப்புறம் சென்டிமெண்ட்டாக புடவை ஏதாவது வச்சிருந்தா கூட அனுப்புங்க. உங்களுக்கு சூப்பராக நான் தைச்சு தரேன். அதில் உங்கள் அப்பாவும் உங்களுக்கு திரும்ப கிடைச்ச மாதிரி இருக்கும். 9785200809 7. நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு மெசேஜ் பண்ணுங்க. கால் பண்ணி கால் பண்ணி நிறைய பேர் எனக்கு ஆர்டர்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. இதை விட சூப்பராக கூட உங்களுக்கு ஆர்டர் நான் பண்ணி தரேன், சரிங்களா? எனக்கு கால் பண்ணுங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் கூட எனக்கு டிஎம் பண்ணலாம். நயன்தாரா டைலர் அக்கா.
எம்மா அவுத்துடவா, ஒரே கச கசன்னு இருக்கு, நல்லாவே இல்லைம்மா. எம்மா இது நல்லாவே இல்லைம்மா. ஒரு பக்கம் நெஞ்சில் அப்படியே இறுக்கி பிடிக்குது, ஒரு பக்கம் லொட லொடன்னு இருக்கு, ஒரு பக்கம் பெரளுது. எம்மா இது வேணாம், நீ யாருக்கும் தச்சு தராதம்மா, எல்லாரும் உன்னை வந்து அடிப்பாவ.
ஐயோ, என்ன இவ கூட நம்ம ரகசியத்தெல்லாம் கண்டுபிடிச்சிட்டா. ஏ சியானா, வாயை மூடு சியானா. நானே உள்ளூர்ல புடவை கொடுக்காம எங்கெங்கேயோ ஏமாத்தின்னு திரியிறேன். இவ வேற வாயை மூடின்னு சும்மா இருக்க மாட்டாபல.
எம்மா நான் இப்படிதான் ஒரு நாள் ரோட்ல விளையாடிட்டு இருந்தேனா, ஒரு அக்கா வண்டியில போனாவ, வண்டியை நிறுத்தி வந்து என்ன கொட்டிட்டாவ.
என்ன சியானா சொல்ற? வண்டி நிறுத்திட்டு வந்து கொட்டுறாங்களா? அப்படி என்ன நீ பண்ண?
எம்மா நீ தான் அந்த அக்காளுக்கு ஜாக்கெட்டை டைட்டா தைச்சு கொடுத்துட்டியா, ஒன்னுத்துக்கும் உதவல, ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதுக்கு ஜாக்கெட்டுக்கு வேற 300 ரூபாய் வாங்கினேன் வாத்தாக்காரி அப்படின்னு சொல்லி என் மண்டையிலே நறுக்குன்னு கொட்டிட்டாவ.
அப்படியா சியானா? அதானே பார்த்தேன் நான் கூட, என்னடா இது, எவளுமே நம்மளுக்கு ஆர்டரே கொடுக்க மாட்டாளுங்க, துணியே கொடுக்க மாட்டாளுங்க, நம்மள பார்த்தாலே ஓடுறாளுங்கன்னு பார்த்தேன். இப்படிதான் சியானா எவ்வளோ ஊருக்குள்ள தப்பு தப்பா சொல்லின்னு திரியிறாளுவ போல. இல்லைன்னு வச்சுக்கேன், அப்படியே என்கிட்ட வந்து ஆர்டரா குவியும்.
அப்பா.
சியானா, இன்னைக்கு நீ யார் வந்தாலும் தப்பிக்க முடியாது சியானா. நான் சொல்றத செய்ய.
ஏ நாலு முடி.
ஏங்க வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. இங்க பாருங்க இந்த சியானாவை நைட்டு முழுக்க உட்காந்து தச்சேங்க. இதை போட்டுக்கிறதுக்கு இப்படி அழுகுறாங்க அவ. நீங்க போய் பாடுங்க, நான் காப்பி தண்ணியை தரேன். சியானா பார்த்தல்ல அப்பாவை? அப்பா ரொம்ப கோவமா இருக்கார் சியானா. ஆடு.
என்னது ஆடணுமா?
ஐயோ ரொம்ப ஆடாதடி, அமைதியா இருடின்னு சொன்னேங்க. நீங்க ஒன்றும் போலையா? ஏங்க இனிமே நீங்க மட்டும் தனியாவே கஷ்டப்பட வேணாங்க. நானும் உங்களுக்கு உதவியா இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேங்க. ஏங்க நான் ஆன்லைன்லலாம் ஆர்டர் எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேங்க. 2-3 ஆளை வந்து நம்ம போட்டுக்கணுங்க. அப்போதாங்க கரெக்டாக ஒரு பக்கத்தில் ஒரு குடோன் இருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதையும் நம்மளே வாடகைக்கு எடுத்துடலாங்க. ஒன்றும் பயப்படாதீங்க. அப்படியே கொஞ்ச நாள் ஒரு 2-3 மாசத்துல அதையும் நம்மளே சொந்தமாக வாங்கிடலாங்க. ஒருத்தரை நம்பியே இருக்கக்கூடாது பார்த்தீங்களா. உங்களுக்கும் கொஞ்சம் சிரமம் குறைஞ்ச மாதிரி இருக்கும் இல்லைங்க. உள்ளூர் மக்கள்லாம் அப்படி நான் தைக்கிறேன் நீ தைக்கிறேன்னு ஒரே போட்டிங்க. வந்து வந்து கதவை கூட அடைச்சி வைக்க வேண்டியதாக இருக்குங்க. எல்லாரும் வந்து நான் நாலு முடிக்கிட்டு தான் தப்பேன் தப்பேன்னு சொல்லி ஒரே அராஜகமாக இருக்குங்க.
ஆமா ஆமா, ஒரே அராஜகமா தான் இருக்கு. எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வரேன்.
ஐயோ உங்ககிட்டயே சொல்லி அனுப்பிச்சாங்களாங்க. இதே தொல்லை தாங்க. யாராவது தச்சு கொடுங்க தச்சு கொடுங்க. சியானாங்க, சின்ன புள்ள சியானா, அவகிட்ட கூட சொல்லி அனுப்பிச்சிருக்காங்கங்க. உங்க அம்மா கிட்ட ஜாக்கெட் தைக்க சொல்லுன்னு. அதுவும் அவங்களுக்கு கல்யாணம், நாளைக்கு கல்யாணம்னா கூட யாருக்கிட்டையும் தைக்காம நயன்தாரா டைலர் அக்கா கிட்ட தான் தப்பேன்னு ஒரே அடம் பிடிக்கிறாங்களாங்க.
ஓ பிடிச்சிருப்பாங்க பிடிச்சிருப்பாங்க.
ஏங்க இப்ப நான் சொல்றத மட்டும் நீங்க கேட்டீங்கன்னு வையுங்களேங்க, நம்மளும் வீடு காரு பங்களான்னு வாங்கி அப்படியே பயங்கரமா செட்டில் ஆயிடலாங்க. நீங்க வேலைக்கே போக தேவையில்லைங்க.
நான் வேலைக்கே போக தேவையில்ல, நீ எல்லாத்தையும் பார்த்துப்ப.
அடே ஆமாங்க, எல்லா ஐடி பிஸ்னஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாருமே பொண்டாட்டிக்கு தாங்க உதவி பண்றாங்க இப்பெல்லாம். உங்களுக்கு தெரியவே வருது, ட்ரெண்டிங்லேயே இருக்க மாட்டீங்க நீங்க.
சொல்லு சொல்லு, மொத்தமா கொடுக்குறேன்.
ஏங்க நீங்க ஒன்றும் கொடுக்க தேவையில்லைங்க, பணம் காசெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க. எனக்கு தான் ஒரு பக்கம் வருமானம் வந்து அப்படியே குவியுதே.
ஆ ஆ குவியும் குவியும்.
ஏங்க அப்படியே நீங்க இதை காஜா கீதா தச்சிங்கன்னு அப்படியே என் கூடயே இருந்துருங்கங்க. சூப்பராக இருக்கும், நம்மளுக்கும் பிஸ்னஸ் அப்படியே டாப்பில் போய் நிற்குங்க.
ஆ ஆ தைக்கலாம் தைக்கலாம்.
ஏங்க இப்போதாங்க நீங்கள் கல்யாணம் ஆனதுலேருந்தே நல்ல வார்த்தையாக நாலு வார்த்தை பேசுறீங்க. இங்கே பாருங்க இந்த சியானாவை காலையிலேருந்து என் உயிரை எடுத்துன்னு இருக்காங்க. அழகாக ட்ரெஸ்ஸு தச்சு போட்டு ஆடுறீன்னா ஆட மாட்டுறாங்க.
என்னது எப்படி ஆட சொன்னியா? என்ன சியானா ஸ்கூல்ல ஏதாவது ஆனுவல் டே வச்சிருக்காங்களா?
எப்பா எப்பா அதெல்லாம் இல்லப்பா, ஏதோ trending சாங். அம்மே இந்த தண்ணிய மேல ஊத்திக்கின்னு ஓலை கொட்டாயா தவளை கொட்டாயான்னு ஆட சொல்லுதாப்பா.
ஏங்க அவ இதுக்கெல்லாம் சரியே பட்டு வர மாட்டாங்கங்க. நம்மளும் trending கப்பிள்ஸாக ஆகுறோங்க.
நம்ம
நான் உன்னை அடிப்பேன், இப்போ நீ மூடிக்கின்னு வாங்கிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேங்க. நீங்களும் மூடிக்கின்னு வாங்கிக்கணும். என்னங்க, அதாங்க இப்போ trending.
ம்.
நீங்களும் அட்ரஸ் செல்லம் அப்படின்னு சொல்லணுங்க. ஏங்க சொல்லுங்க பாப்பா.
வசந்தி.
சரிங்க சரிங்க, இருங்க. ஏய் சியானா, வாட்டர் கேனை குடு. அப்படியே அழுதுன்னே நிப்ப. இப்ப பாரு, நானும் அப்பாவும் எப்படி ஆடுறேன்னு பாட்டு பாரு சியானா. உனக்கு ஃபியூச்சர்ல உன் புருஷன் கூட நீயும் இதே மாதிரியே ரீல்ஸ்லாம் போட்டு ட்ரெண்ட் ஆகணும் என்ன?
ஏ வசந்தி, நீ கெட்டதும் இல்லாம என் பிள்ளைக்கு வேற சொல்லி தரியா? அதுவும் வளர்ந்து படிச்சு டாக்டர் ஆகணும் கலெக்டர் ஆகணும்னு சொல்லி தராம அவளை ஷார்ட்ஸ் போடு நான் சொல்லி தரேன் உன.
டேய் நெட்டக்காலா, என்ன அடிக்காதடா, எல்லாம் நம்ம குடும்பத்துக்காக தானே பண்றேன்.
இந்த ட்ரெஸ்ஸே எனக்கு பிடிக்கல.
ஏங்க எதுக்குங்க என்ன இப்படி போட்டு அடிக்கிறீங்க? சொல்லிட்டாவது அடிங்க. முன்னையாவது ஏதாவது காரணம் இருக்கும். சும்மா சும்மா பைத்தியம் கீத்தியம் புடிச்சிக்கிச்சா இந்த ஆளுக்கு?
ஆமா, எனக்கு தாண்டி பைத்தியம் பிடிச்சிருக்கு. நீ பண்ற வேலைக்கெல்லாம் ஆன்லைன்ல ஆர்டர்ல வேற எடுக்க போறியா? நேர்ல ஊர் மக்கள்லாம் வந்து கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க என்ன. ஒரு கிழவி நாடானா நீ புடவை வாங்கினா அது இதுன்னு சொல்லிட்டு என்ன வண்டியை பிடிங்கன்னு விட்டா.
ஐயோ என்னங்க என்னங்க சொல்றீங்க? வண்டியை புடிங்கி விட்டா? அட பாவி மனுஷா, நான் ஓடி ஓடி 1 ரூபாய் 2 ரூபாய்லாம் சம்பாரிச்சு வண்டி வாங்கி வந்தா நீ எவ்வளவு புடிங்கினா வந்து அசால்ட்டா சொல்றியேடா. எவகிட்ட விட்டு வந்த?
வசந்தி, போனா போது போனா போதுன்னு உன்னை பார்த்தா என் புள்ளையும் போட்டு சாவடிக்கிற. இப்ப என்னன்னா ஊருக்காரங்களாம் சேர்ந்து நீ என்ன போட்டு சாவடிக்கிறாங்க. பிள்ளைக்கு ஆசை ஆசையா தின்றதுக்கு வாங்கிட்டு வந்தா அதை கூட ஒரு கேள்வி பிடிங்கன்னு விட்டுட்டா. உன்னை இதுக்கு மேல உயிரோடவே விட மாட்டேன்.
ஐயோ ஏம்மா, இவன் என்ன கொல்லாம விட மாட்டான் போலயே. கடவுளே, யாராச்சும் காப்பாத்துங்க என்ன நண்பர்களே.
வசந்தி நெல்லு, நீ கெட்டது பத்தாம என் பிள்ளைய கெடுக்கலான்னு பாக்குறியா? இதுக்கு மேல உன்னை விட்டு வச்சா சரிப்பட்டு வராது. உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
ஏ சியானா, தாய் அடிக்கிறாங்களே, நிறுத்துவோன்னு இல்லாம சிரிக்கவா செய்யற? உனக்கு இருக்குடி.
அதுக்கு நீ உயிரோட இருந்தா தானடி. இன்னைக்கே உன்னை கொன்னுடுறேன்டி.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க. கமெண்ட்ல ஒரு ரெட் ஹார்ட் போடுங்க.